இவனை உன் பிள்ளைன்னு நீ வேணா சொல்லிக்கோ, நான் தரமாட்டேன்.
இன்றைக்கான எபிசோடில் பார்த்தீங்கன்னா நம்ம முத்தழகு அவங்க பொண்ணிய ஃப்ரெண்டோட பேசிகிட்டு இருக்கும்போது தனம் வந்து அந்த கோயில் நின்று சரவணாவை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சரவணாவை முத்தழகிட்டே விட்டு அவன் குடிச்சிட்டு தான் வளருவான்ற நம்பிட்டு அந்த குழந்தைய தூக்கிட்டு போயிடுறாங்க. ஆனால் முத்தழகு கண்டுபிடிச்சி எதுக்கு என் குழந்தை பின்னாடியே சுற்றி சுற்றி வரீங்க அப்படின்னு சொல்லி சொல்ல, முதல்ல என் குழந்தைய கொடுங்க அப்படின்ற மாதிரி முத்தழகு சொல்ல, நீ வேணா இவனை குழந்தை உன் குழந்தை வேணா சொல்லலாம், ஆனால் நான் தரமாட்டேன் அப்படின்னு மாதிரி சொல்ல, என்ன நீங்கள் தரமாட்டேன்னு சொல்லி சொல்கிறீங்க, என் குழந்தைய நான் யாருக்காண்டி விட்டு கொடுக்கணும், நீங்கள் எதுக்கு முன்னாலும் என் குழந்தை பின்னாடி சுற்றி சுற்றி வரீங்க, என் மேலே இல்லாத அக்கறை இவன் மேலே உங்களுக்கு அப்படி என்ன அக்கறை, சரி சொல்லுங்கக்கா, எதுக்கு அப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு தனத்துக்கிட்ட கேட்டுறாங்க. தனம் எதுவுமே சொல்லாமல் அமைதியா இருக்காங்க. தனம் வந்து இப்படி குழந்தை தூக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, ஆல்ரெடி முத்தழகோட அம்மா சொல்லியிருப்பாங்க, இனிமேல் அந்த சரவணனை குடிச்சில தான் வாழணும் போலன்னு சொல்லி சொன்னா, அந்த காரணத்தை என்ன வச்சுட்டு நம்ம குழந்தை குடிசையில் வாழக்கூடாதுன்ற மாதிரி நம்ம தனம் வந்து குழந்தைய தூக்கிட்டு பார்க்குறாங்க. நான் முத்தழகு வாங்கிடுறாங்க. தனம் வந்து முத்தழகிட்ட உண்மையை சொல்லுவாங்களா மாட்டாங்கன்றதை இனி வர எபிசோட பார்த்து நாம தெரிஞ்சுக்கலாம்.